வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஈஸியான செள செள பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு காய் தான் எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு இந்த மாதிரி மெல்லிசாக ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்க கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதோடையே கொஞ்சமாக வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்குனா போதும். அதோடையே நறுக்கி வச்சுருக்கிற சவுச்சவை சேர்த்துக்கலாம். நம்ம நறுக்கிறப்பவே தெரியும், நல்லா தண்ணி காயாக இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சுன்னா தண்ணி தெளித்து தான் நம்ம மூடி வைக்கணும். இப்போ இதோடையே கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பொரியல் காய்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப உப்பு இழுக்காது, அதனால் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சதுரமாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இல்லாமல் நல்லா மெல்லிசாவும் கட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் சிம் பண்ணி மூடி வச்சிடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, அப்புறம் காயோட கலர் மாறிடும். வெங்காயம் போட்ட 2வது நிமிஷத்துலேயே நம்ம காயை சேர்த்துட்டோம்னா நம்ம எந்த கலரில் நறுக்கணுமோ அதே கலர்லேயே பொரியல் நமக்கு கிடைக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காய் நல்லா வெந்துடுச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பூவாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த சவுச்சவ் பொரியல் வந்து சாதத்துக்கு சைடிஷாகவும் வச்சுக்கலாம். நம்ம இல்லை அப்படியே கிண்ணத்தில் போட்டு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.